நான் இந்த மத்தால் தட்டி சாவுறேன். அவன் எப்படி இருக்கான் பாரு.
அவன் சொல்றது எனக்கு புரியுது. கெட்டிக்காரன்
அப்படின்னு அவன் மட்டும் செய்யறான், நான் செய்யக்கூடாதா?
எப்பா இரு இரு.
ஒன்னு ஒரு அடி அடிச்சுமா?
எப்பா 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 இரு.
என்ன பாவம் செய்தேன் ஐயா?
எப்பா எப்பா இரு. ஐயா என்ன?
வா தோண்டி எடுத்து விடுறான்.
ஓ பிரமாதம்டா.
பெரிய ஆள் வேலை செஞ்சு தந்து அடைக்கிறேன்.
அடிச்சுட்டான், சுத்தமா அடிச்சுட்டான்.
ஆமா,
செய்யணும். பெண்களாய் பிறந்து விட்டால் எந்த வேலையும் துணிந்து செய்யணும். எப்படியும் போடணும் போலாம்.
குஞ்சு செய்யணும்.
எந்திரி
பொம்னாட்டியா பிறந்தா, பொம்னாட்டியா பிறந்தா குஞ்சு குஞ்சு கோலம் போடணும்.
எந்திரி எந்திரி எந்திரி. உங்களை கூந்தல இவனுக்கு பத்தல.
குனிஞ்சுடே, குனிஞ்சு குஞ்சு கோலம்.
அவங்க வந்த வீதி அவங்க அடிச்சு கிடக்குறாங்க. நீ ஏன்டா அந்த பொண்ணு?
பொம்னாட்டியா பிறந்தா குனிஞ்சு குனிஞ்சு கோலம் போட்டாதான்.
உன் கண்ணுல கொல்லி வைக்க கடைகளை விளக்கத்தை உன்னை முடிச்சு உள்ள வாரி வெளில போட. உன்னை ஆக்காய மூண்டு அழுகழுகா தூக்கோ. உன் சாரை கடிக்க உன்னை சாட்சி வச்சு பாறை அடைக்க உன் பாடையை பச்சரத்தை போட்டு எந்த கதிக்கு போட போறியோ, ஏழு கதிக்கு போட போறியோ? ஏன் எங்க இடத்துல திருவிழா பத்தி அவன்?
யாரும் தவறா நடக்காதீங்க. நான் அடுத்த வருஷம் வாங்க உன்னை ஊராட்சி மன்ற தலைவர் நிக்க வைக்கிறேன்னு சொல்லுது.
போலாம். இப்ப என்ன தெரியுமா? இப்ப தெரியுமா? பாரு, முருகப்பெருமானுக்கு பொங்கல் வைக்கணும். சரியா? நெல்லு குத்தணும், பொங்கல் வைக்கணும், எல்லாம் செய்யணும். நெல்லு குத்து.
சும்மா ஒரு கம்மியா ஒரு 50 மூட்டை தள்ளி கிடிக்க சொல்லுமா அவளை.
அம்மா, நான் என்ன செய்யணுமா? இதன் பெயர் என்னம்மா?
போய்
முன்ன கூட பார்த்தது இல்லம்மா. எப்பேற்பட்ட அரசனுக்கு மகளாக பிறந்து,
தள்ளி விடு, தள்ளி விடு. நீ மாடிக்கால கையில கொடுக்கா, மாடிக்கால.
எப்பேற்பட்ட ராஜகுமாரனுக்கு மகளாக பிறந்து, இந்த சண்டாள பாவி சதிகார பாவியின் தொல்லையினாலே நான் இன்புற்று இருக்கிறேனே இறைவா.
ஐயோ, யாரு சதிகார பாவி?
அந்த யமன் என்னுடைய ஆவிய
யாரு யார் யார் சதிகார?
நீ அடிச்சா உன் பாவம் போடும். நான் அடிக்கிறேன் ஒரே அடி மண்டை சீக்கிரம்.
அதால அடிச்சாதான் அவளுக்கு ட்ரீட்மெண்டே கிடையாது. ஒரே அடிதான் அவளுக்கு. அவளுக்கு சொல்றான். நான் உன் பக்கம் அக்கா.
சாண்டா குடிச்சவங்க சாண்டா திருப்பி மூக்க ஏத்தா.
இன்னைக்கு ஏத்து போறேன், நாளைக்கு ஏத்துறியா?
ஏமா என்ன உன் உரல ரொம்ப அடி வாங்கி போச்சு.
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லையாப்பா, குறைஞ்சது 33 வருஷத்துக்கு மேல ஆகுது இது அடி வாங்கி.
இந்த உரலா?
ஆமா.
ஆமா.
ஏய்,
ஓ,
சுத்தமா வழிச்சுக்கின்னு இருக்கு.
இதெல்லாம் பழைய காலத்து பொருள்டா. பாரு, எழுது நிமிரு. இப்ப என்னமோ ஜிம்முக்கு போறாங்க, எக்ஸசைஸ் எடுக்கிறாங்க.
ஆமா.
மெட்ராஸ் எல்லாம் வந்து பாரு, காலையில வாக்கிங்க்கு போறாங்க, அப்புறம் என்னமோ இப்படி மெரிக்கிறாங்க, ஜிம் எடுக்கிறாங்களே.
ஆ ஆமா ஆமா. ஆ
அந்த காலத்துல இருந்த தாய்மாரெல்லாம் இதுல நெல்லு குத்தி சோறாக்குனாங்க, தெரியுதா?
ஆ ஆமாம். ஆ
கம்பு இடிச்சு கூடாக்குனாங்க, களி கிண்டாங்க.
ஆமாம்.
ஏன் இந்த உடலெல்லாம் இப்ப இது ஜிம் எடுக்கிறது என்னத்துக்கு பணம் கொடுத்து அவங்களுக்கு அந்த தாய்மார்கள் ஏதாவது ஒரு நோய் நொடி வர சொல்லி பார்ப்போம்.
ஆ அப்ப ஆரோக்கியம். அதனால்தான் இப்ப எல்லாம் வீட்டுல உக்காந்துங்க சாப்பிடுறாங்க, எல்லாம் சுகர் வந்து அட்டை போட்டுங்கிறாங்க.
கேள்றா, இந்த பொருளை எப்படி சோறாக்குறதோ, களி வைக்கிறதோ, குழம்பு வைக்கிறதோ, என்ன செய்யறதோ, சரிதா?
ஆ ஆமா.
நோய் இல்லாத பொருள்.
பொருள் குத்தி அம்மியில நல்லா அரைப்பாங்க, ருப்புவாரில் போட்டு நல்லா ருப்புவாங்க.
வேர்வை கூட நெல்லு குத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க. அது ஏன் இன்னைக்கும் பெரிய பெரிய கல்யாண மண்டபத்துல கூட போய் பாரு, எந்த மண்டபத்திலும் சரிதான், அம்மிகள் இல்லாத கல்யாண மண்டபம் இருக்காதா?
ஆ ஆமா. ஆ
ஏன்? உலக்கை என்ன இது?
என்னது?
உலக்கை அம்மி ஓங்கும் வாயர் படியில் பருவமுடன் தங்கியிருப்பாள் பாங்குண லட்சுமி.
லட்சுமி.
உலக்கம் முறம் தொடப்பக்கட்டை இதில் தாண்டா இருப்பாங்க இந்த அம்மா லட்சுமி.
ஆமா ஆமா.
இதை தாண்டா சாப்பிட்ற பொருள்.
ஆ ஆ
இப்ப நம்ம எதில் கொடுத்து அனுப்புறோம், அதை விடு.
ஆமா. ஏமா இப்ப இது உன் உரலு
ஆமா,
ஒண்ணுதாம்மா இல்ல
என் பொருள். ஆமா, என் பொருள். ஆமா, தப்பா எனக்கு என் பொருள் தான் இது.
இந்த உலக உரல் இது கரெக்டா இருக்கு.
ஏய், அங்க வை, விடு, அவன்கிட்ட கொடு.
ஓ புரியல. புரியுதா?
போங்க தூக்கு.
ஓய்சு ஓய்சு
சொல்லு, சொல்றா.
ஐயா, உனக்கு கொடுத்துட்டாங்களா?
ஆமா.
அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி தரேன். அது மாதிரி எடுக்கணும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
கடன் வாங்கக்கூடாது நம்ம கிட்ட.
அவன் பேச்சே கேளு.
புடிச்சுக்கிட்டியா?
என் பொன்னான வாழ்வு பொன்னான வாழ்வு போனது எங்கே? கொள்ளாத காலம் வந்தது இங்கே.
ஏன் பொன்னான வாழ்வு
கம்னுரா.
எங்கே? பொன்னான வாழ்வு,
பொன்னான வாழ்வு போனது எங்கே? போகாத வாழ்வு.
எப்பேற்பட்ட அரசனுக்கு மகளாக பிறந்து இந்த பாவியின் கையிலே அடி உதைப்பட்டு அந்த பாழம் எவனாவது வந்து என்னை கொண்டு போக கூடாதா? பறவைகள் வாழ அதற்கோரு கூடு, நத்தைகள் வாழ அதற்கோரு ஓடு.
பறவைகள் வாழ அதற்கோரு கூடு, நத்தைகள் வாழ அதற்கோரு ஓடு.
பறவைகள் வாழ அதற்கோரு கூடு, நத்தைகள் வாழ அதற்கோரு ஓடு. நான் இங்கே வாழ.
ஐயோ கொலை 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 கொலை. ஐயோ ஐயோ கொன்றா கொலை.
போடு போடு.
பாவம் எப்படி
ஐயோ பாவம்.
நடிக்காதக்கா, அவன் ஆள் பிடிச்சி விட மாட்டான் உனக்கு.
என்ன ஆளு பிடிச்சி விடுற?
அப்புறம் ஆள் பிடிச்சி கொடுத்தா வாழா.
யாரு யாரு பிடிச்சி விடுறாளா?
ஆனா அருமான ஆளுக்கிறார், யாரும் முடிக்காத மண்டபத்துக்கார பிடிச்சிக்க மண்டபம்
யாரு? ஆ டேய் அப்படி யாரு?
அம்மா,
அம்மா நம்ம
நான் என்ன பண்ணணும்? வேண்டாமா, வேண்டாமா,
கேட்டாங்க, ஊர்ல கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க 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 கேட்டாங்க.
என்ன என்ன கேட்டாங்க? எந்த சக்காலத்தி யாரு? எந்த சக்காலத்தி?
வேண்டாமா,
இந்த சக்காலத்தி கூட போறாளோ?
எந்த கதியில அது கண்ணு தொடக்குது பாரு, அது கேட்டு சத்தியமான்னு
வேண்டாமா,
இது வீடியோடா.
சொல்லி கொடுத்தியா? ஊர்ல சொல்லி கொடுத்தீங்க.
ஏய்
நாளமிக்க வாழ போறது என்ன கேட்பாங்க?
சக்காலத்தி பண்றது நான் வேலை கத்து கொடுக்கணுமா? யாரா பெத்து போட்டுட்டா?
யாரு பேத்து போறது, யாரு வந்து வாது வாங்குறது?
நீதான்.
காலை ஒண்ணு அவங்ககிட்ட
சொல்லி கொடுப்பா. இங்க வா.
பாரு பாரு.
ஏமா.
எங்க அக்கா வரல நெல்லி கொத்த போகுது.
இங்க வாடி.
ஏய், இங்க பாரு எப்படி கொத்துறேன்னு பாத்துக்க நெல்லி. அது மாதிரி கொத்தணும்.
எப்பா இப்போ என்ன பிறந்தா எப்படி குத்தணும்
எங்க போகும் உனக்கு எங்க வரணும்னு கேளு.
அப்படின்னு நினைக்கிறீ? இந்த உலக்கையை குத்தணும்னா பெருசுகளை நினைச்சுக்காத, சரிதா?
உடம்பு ஆரோக்கியம்
உடக்கை பிடிக்கிறது எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
எப்படி அப்படின்னு நல்லா அகல பிரியமா?
ஏய், காலை இப்படி வச்சா குத்துவாங்க.